அனைவருக்கும் இனிய நமஸ்காரங்கள். உங்கள் ஜோதிஷாச்சாரியா ஜோதிட சாம்ராட் மகேஷ் ஐயர். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகரா. அதாவது அம்பாளுடைய மந்திரம் படிக்கும்போது நான் ஒன்று படித்தேன். தாரித்ரிய துக்க நிவாசினின்னு போட்டிருக்கு. தாரித்ரிய துக்க நிவாரணம். அப்போ ஒரு மனுஷனுக்கு எப்போ தாரித்ரியமும் துக்கமும் வருது அப்படிங்கிறதுக்கு ஒரு 10 பாயிண்ட்ஸ் இன்னைக்கு நம்ம எடுத்து பார்க்க போகிறோம். குறிப்பாக வீட்டு வாசலில் இருக்கக்கூடாத விஷயம் அப்படிங்கிற பாயிண்ட்ஸை வந்து நம்ம பார்க்க போகிறோம். நம்பர் 1, எப்பவுமே வீட்டு வாசல்ல காய்ந்த பொருட்கள் இருக்கக்கூடாது. சில பேர் இந்த கோயிலில் போய் வாங்கிட்டு வந்து மாலை அப்படியே போட்டிருப்பா, அது காஞ்சு கிடக்கும். மா இலையை போட்டு வச்சிருப்பா, அதுவும் காஞ்சு கிடக்கும். அப்படி காய்ந்த பொருட்களை வைக்கிறது ரொம்ப விசேஷம் இல்லை. ஆனால் மாவில காஞ்சதுன்னா அதில் ஒரு நல்லது இருக்குன்னு கூட சொல்ல கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ அந்த சப்ஜெக்டில் மட்டும் நம்ம பார்த்துக்கணும். அடுத்தது நம்பர் 2, நம்ம வந்து நிறைய பேர் வீட்டு வாசலில் உட்காந்து முடி அப்படியே சீவி சுற்றி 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 இப்படி வைப்பா. வாசப்படியில் ரெண்டு பக்கம் மகாலட்சுமி இருப்பாளாம், ரெண்டு பக்கம் பைரவர் இருப்பா, பைரவலட்சுமி இருப்பா. அதனால கண்டிப்பாக அப்படி வைக்கிறது அவ்வளோ விசேஷங்கள் கிடையாது. நம்பர் 2 சொல்லிவிட்டேன். நம்பர் 3, வாசல்ல உட்காந்து கெட்ட விஷயங்களை வாசல்ல உட்காரவே கூடாது முதல்ல, அப்புறம் கெட்டது நல்லதெல்லாம் அப்புறம் இது பேசப்படாது, காசிப்ஸ் பேசப்படாது. நம்பர் 3. நம்பர் 4, யாரையும் புறம்பு பேசுறதுன்னு சொல்லுவா. புறம்பு பேசுறதுன்னா யாரையுமே இல்லாத விஷயத்தை பின்னாடி பேசுறதை தவிர்த்துக்கிறது நல்லது. அது வாசப்படியில் உட்காந்து அதை பேசவே கூடாது. நம்பர் 4. நம்பர் 5, நிறைய ஸ்டிக்கர்ஸ் எல்லாம் ஒட்டி வச்சுட்டு இருப்பான். அப்படி ஒட்டப்படாது. தெய்வ சிந்தனை, தெய்வீக அந்த இடம் கிடைக்கிறது எவ்வளோ பெரிய விஷயம். அன்னைக்கு ரோட்டில் படுத்துட்டு இருக்கா, இடம் இல்லாமல் இருந்துன்னு இருக்கா. வெளிநாடுகளில் நான் பார்க்கும்போது பார்த்துட்டுனா இவ்வளோ பெரிய பனி குளிரில் ஒரு சின்ன இடத்தை எடுத்து ஒரு நாட்டினுடைய போர் நடக்கிறது. இப்போது பெரிய பெரிய நாடுகள்லேருந்து போர்கள் நடக்கும்போது அவள் வந்து அந்த இடத்துல வந்து வெள்ளைக்காரர்கள் வந்து ஒரு இதை எடுத்து போத்திண்டு படுத்துட்டு இருக்கா. நினச்சி பாருங்க. அப்போ வீடு கிடைக்கிறது, இடம் கிடைக்கிறது, ஷெல்டர் கிடைக்கிறது இறைவனுடைய வரம். ஏன்னா இந்த பூமி அவருடைய பூமி. அதனால நம்பர் 5, அந்த இடத்த கண்டிப்பாக பாதுகாக்கணும். நம்பர் 6 பார்த்துட்டேன்னா, இந்த சீப்பு நெகவெட்டி நாம அதாவது இதை உபயோகப்படுத்திட்டு உடனே கழுவி வைக்கக்கூடிய பொருட்கள்லாம் எடுத்து வீட்டில் பரபர பரபரன்னு வச்சிருப்பா. அப்படி வைக்கப்படாது. நம்பர் 6. நம்பர் 7, நம்ம எப்பவுமே ஒரு பொருள் கெட்டுப்பிடித்து இந்த பொருள் பயன்படுத்தப்படாது, அந்த மாதிரி பொருட்களை வீட்டில் வைப்பது அவ்வளோ விசேஷங்கள் கிடையாது. நம்பர் 7. நம்பர் 8, நம்பர் 8, அந்த வீட்டில் தெய்வம் கமலும் மந்திரங்கள் வந்து இருக்கணும், அபசொற்கள் இருக்கக்கூடாது. நம்பர் 8. நம்பர் 9, நம்ம வந்து நேரம் காலம் தவறாமல் ஒரு நேரத்தை கடைபிடித்து அந்த நேரத்தை தியானம், பூஜை, புனஸ்கரணங்கள் செய்ய வேண்டும். அந்த வீடை சுபீக்ஷமாக வைத்திருக்க வேண்டும். நம்பர் 9. நம்பர் 10, நம்ம எப்பவுமே வாசப்படியை மிதித்து நடப்போம். அப்படின்னு மிதித்து நடக்கக்கூடாது. இப்படி நடந்தோம்னா இப்போ வாசப்படியிலையும் வீட்டிலையும் இருக்கக்கூடிய விஷயத்தை வந்து நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். தாரித்ரியம், துக்கங்கள் இல்லாமல் இருக்கக்கூடிய 10 விஷயங்களை பற்றி நான் பார்த்துருக்கேன். இப்படி இல்லாமல் இருந்து அம்பாளை வேண்டி நடந்தோம்னா வாழ்க்கையில் ஒரு பெரிய வெற்றி. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகரா. உங்கள் ஜோதிஷாச்சாரிய ஜோதி சாம்ராட் மகேஷ்.